ஏன்னா நான் பிக் பாஸுக்கு போறது உனக்கு என்ன? ஆ? உனக்கு என்ன ஆச்சு? விஜய் டிவிக்கு தெரியும். விஜய் டிவி வந்து யாரு கூப்பிட்டா அந்த ஷோ நல்லா போவோம், யாரு கஷ்டப்படுதாங்க, யாரு என்ன செய்தாங்கன்னு விஜய் டிவில உள்ளவங்களுக்கு தெரியும்.
தேவையில்லாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கனா விஜய் டிவிக்கு போய்கிட்டு இருக்க பிட் பாக்ஸ்ன்னு.
தெரிய போய் தான் விஜய் டிவில இருந்து எனக்கு போன் போட்டு என்கிட்ட பேசுனாங்க என்கிட்ட பேசுனாங்க. இது இவனுக்கு பொறுக்கம் டக்கு. இந்த கருவாயனுக்கு இது தேவையா, அது தேவையா, என்னது தேவையா?
அந்த பிட்டு பாக்ஸுக்குள்ள போய் நீ மாட்டிக்கிறாவ வேணாம். இப்ப தலை
விஜய் டிவிக்கு நான் போறதுல இவனுக்கு வயிறுலாம் எரியுது இவனுக்கு. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன போன போட்டு விஜய்ல இருந்து நீங்க பிக் பாஸுக்கு தயாரா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, தயாரா எப்போ
நீ விஜய் டிவியில போய் உன்னை கேவலப்படுத்த போறாங்க. கடைசியில நம்மளாம் ஒரே ரத்தம்.
நாங்க திடீர்னு கூப்பிடுவோம் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் பிக் பாஸுக்கு போறேன், நீ வெளியே இருந்து வாயில வயிற்றுல அடிச்சுட்டு சாவுல செத்தார்தலி.